எங்க போடா? ஏய் எந்தரா எந்தரா நீ இப்படி பத்தினியா நீ?
அப்பா எந்திரிப்பா. ஆமா ஆமா, நான் பத்தினி.
ஏய் என்ன பார்த்து சொல்லி நீ பத்தினியா நீ? ஏய் என்ன பாருங்க முன்னாடி வாடி.
ஆ ஓ
என்னடி இங்க வர? என்ன உன்னா முத்தம் கொடுக்க கூப்பிட்டு நான் உன்னை முத்தம் கொடுக்கறதுக்கு.
தேவையில்லாம பேச சொரு பிஞ்சிருமீங்க.
ஏய் யாரா இது?
சொல்றா பாப்பா.
யாரா இது?
ஆமாண்டா, இவ்வளோ இவ்வளோ அம்மா உன் மேலே நம்பிக்கை வச்சிருந்தான்.
யாரா முத்த உத்தமன் சொன்னியாடா?
அதுக்கு எனக்கு அந்த சம்மந்தம் இல்லைங்க, விட்டுருங்க ஐயா.
பர தேவலாம ஓடா பரா ஓடா பரா.
ஏய் எனக்கு
உங்களை நான் சும்மா உங்களை சும்மா விடுவேன்டா உங்களை.
ஆ இது நல்லா இருக்குதா? ஆ
மேல வா.
எங்க போடா? ஏய் எந்தரா எந்தரா நீ பண்ண உன் மவளை உன் மவன் நம்ம உத்தமி பேசுறேன்.
அப்பா எந்திரிப்பா.
யார் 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 போடி? ஏய் எந்தரா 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 ஒரு செகண்ட்.
ஏய் இப்போ என்ன ஏன்டா அடிச்சா?
ஏண்டா ஒன்னேண்டா அடிச்சிட்டாவா?
ஆ
உன் மவளுக்கு என்ன எங்க அன்னைக்கு வக்காலத்து வாங்கின? ஆ பெரிய உத்தமி பத்திரி எல்லாரும் சொன்னா உன் மவ அடிச்ச கூத்து பாத்தியா?
யாருக்கு? ஏய் ஆ ஆ என்னடா பண்ணா?
ஏய் என்ன பண்ணாடா உன் மவ அடிச்ச கூத்த பாத்தியாடா நீ?
என்னடா பண்ணா? ஆ
யாரு உங்க அப்பாவை நான் அடிச்சா?
ஏய் ஏறா ஏறா.
டேய் இங்க பாரு. ஏய் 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 இங்க பாரு, தேவையில்லாமலாம் பேசக்கூடாது.
ஏய் ஏறா ஏன்டா ஏன்டா இங்க வாடா வாடா, இங்க வாடா, இப்படி வந்து நடுறா.
இங்க பாரு, இரு. உன் ம உன் மவளை என்ன சொன்ன நீங்க? இரு. ஏய் யாரு பொம்பளை?
ஏய் ஏய் ரெண்டு பேரும் வாங்க.
ஏய் இரு ஒரு செகண்ட். ஏய் இரு. உன் மவளை யார் நின்னுக்கிட்டே இருந்தாங்க?
செவனேன்னு தான் நான் நின்றுட்டு இருந்தேன். வா. ஏய் நில்லு. ரெண்டு பேர்த்துக்கு இப்போ இப்போதாங்க. என்ன ராத்தாச்சு வச்சுக்கிறேன்?
இரு, என்ன சட்டை கொடுங்க, என் சட்டை கொடுங்க மரியாதை.
என்ன வேணும்? ஆ சொல்கிறேன். ஆ வந்து சொல்கிறேன்.
ரெண்டே சிரிக்கே
ஏன் சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏய் ஆ ஆ என்னன்னு சொல்கிறேன்.
சட்டை விடு, ஒரே சட்டை. ஏய் நீ உன் மவ உத்தமி நீ.
என்னடா விசேஷம் சொல்கிறேன். ஆமாம். ஆ ஆமாம் தான்.
ஆ அவ உத்தமி இல்லைன்னு நான் சொல்றேன், என்ன சொல்லு? யாரு நீ உத்தமி?
ஏய் அவன் ஒத்துமை தான்டா இவன்.
ஏண்டி யாரு உத்தமி? உன் மவ உத்தமி.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆ நீ பார்த்த. ஏய் வாடிங்க.
ஆ ஆமாண்டா.
உத்தமி உன் பொண்ணு உத்தமியாடா? யார் சொன்ன உத்தமினே? நீ பாத்தியா?
ஆ நான் சொல்கிறேன்டா, நான் சொல்கிறேன்டா.
ஆ அவ எங்க எங்க போனா லிஸ்ட் காட்டுவானே இனிமே சொன்னியே.
ஆமாண்டா. ஆ ஆ
யாரு யாரு நீ எங்க போனியா?
நான் எங்க போனேன் சொல்லு.
அந்த பார்க்கு பார்க்ல இருந்து ஒருத்தன் ஓடினானே.
நான் எங்க போட்டேன் பாத்துக்க, எல்லாம் ரொம்ப ஓவர்.
ஏய்
பார்க்குக்குள்ள யாரு கூட நீ ஓடல.
நான் யார் கூட ஓடல.
ஏண்டா நீ தானே சொன்ன உன் மவளுக்கு?
ஆமாண்டா.
யாரு நீ பார்க்கவே இல்லடா நீ.
ஆ நான் எங்கடா பார்த்தா?
ஏண்டா நீலாம் மனுஷனாடா நீ?
ஆ அப்புறம் மனுஷன் அதான் அப்புறம் என்னடா அதான்?
இல்ல கேக்குறேன். டேய்
ஆ ஆ
எங்க அப்பா கையில
சரி ஒரு சரி ஒரு ஒட்டண்டி ஒட்டண்டி ஒட்டண்டி.
பார்த்து தானே தெரியும். ஆ ஏதோ இருக்கிற மாதிரியே வந்து இது பண்ணுற, ஏதோ வச்சுக்கிட்டு.
சரி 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 குடும்ப இப்ப இரு. உன் மாவை இப்போ உத்தமன்ற, ஊர் மேயாத்தன்ற, ஆ பத்தினின்ற.
ஆமாண்டா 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 ஆமாண்டா.
பத்தினி தாண்டா போய் என்ன
ஆ
யாரு நீ பத்தினியா நீ?
என்ன? ஆமா ஆமா, நான் பத்தினி.
ஏய் என்ன பார்த்து சொல்லு, நீ பத்தினியா நீ? ஏய் என்ன பாருங்க, நீ பத்தினியா?
பத்தினி இருக்கிறதுக்கு என்ன ஊர் மேய்ஞ்சா கிடையாது, எவனையும் கூட்டிட்டு ஓட கிடையாது.
யார் நான் ஊர் யார் நான் கூட்டு வந்தாங்க பாரு.
அத்தை மேல கூட்டி ஓடுறீங்க.
ஏய் நீ ஏன்டா தேவையில்லாத பேசிட்டு இருக்கிற?
தேவையில்லாம வார்த்தை விடக்கூடாது, புரியுதா? யார் தேவையில்லாம நான் பேசிருக்கா?
ஆமாண்டா ஆமாண்டா.
இங்க ஆல்ரெடி இங்க பாரு, நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், மானத்தை வாங்கக்கூடாதுன்னு. உத்தம இல்லை நான் நிரூபிச்சுட்டுனா என்ன பண்ணுவேன் மவளை?
ஆ நான் இங்கே போட்டு நசுக்கிறேன்டா இதை.
நான் உன் மவளை நசுக்க மாட்டேன், உங்க ரெண்டு பேர்த்த போட்டு வெட்டுவேன்ற.
ஆ நான் தான் இதில் போட்டு அடிச்சுக்கிறேன்.
யாரு? ஆனா நீ அடிச்ச பாடுறா கூத்து, என் கண்ணு முன்னாடி அத்தோட உருவம் ஏழு ஓடு திரு திரு திரு. ஆனா ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன பாடுறா நீ.
நீ இந்த அத்தை மேல கூட்டி ஓடுனா
ஏடா அம்மா அந்த ஒருத்தர் நடக்கிற விஷயமா?
யாரு யாரு? நான் ஆத்தமால கூட்டு வந்தாடி.
நீ ஓடலையா?
யாரு? ஆ நீ வக்காலத்து வாங்குற வக்காலத்து உன் பொண்ணுக்கு யாரு?
நீ அத்தை மேல கூட்டி ஓடினீங்க. ஆ, அத்தை மேல கூட்டி ஓடினேன். என்ன
மரியாதை இங்க வாடிங்க, இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி,
சொல்லு? இந்த தான் நிக்கிறேன், சொல்லு. ம்.
கூட ஆ ஓ
முன்னாடி வாடி. என்னடி இங்க வர? இங்கன்னா ஒண்ணுனா முத்தம் கொடுக்க கூப்பிட்டு நான் உன்னை முத்தம் கொடுக்கறதுக்கு.
தேவையில்லாம பேச சொல் பிஞ்சிருமீங்க.
ஏய் நீ பேசாதடி, நீ அடிச்ச கூத்த நாங்க பாரு.
ஆ ம்
என்னோட என்னோட பொறுமையை ரொம்பமா சோதிக்கிற, ஒரு அளவு தான் நான் பொறுத்து போவேன்.
ம்.
சொல்ற சொல்றா பாப்பா.
பாடுறா, யாரா இது? யாரா இது?
ஆமாண்டா, இவ்வளோ இவ்வளோ அம்மா உன் மேலே நம்பிக்கை வச்சிருந்தான்.
யாரா முத்தம் சொன்னியாடா?
அதுக்கு எனக்கு அந்த சம்மந்தம் இல்லைங்க, விட்டுருங்க ஐயா.
பாரு தேவையில்லாம இல்ல. இப்ப இப்படி சொன்ன வேற ஏதாவது ஓடுறா ஓடுறா.
எனக்கு தெரியும்.
உங்களை நான் சும்மா உங்க சும்மா விடுவேன்டா உங்களை.
எனக்கு
உங்களை ஏய் ஏய் நில்லு, ஏய் ஏய் நில்லு, நில்லு.
டேய் டேய் டேய்.